Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் உடனே வந்து காலி ஆயிரும். மாதத்துக்கு ஒரு வாட்டி, 15 டேஸ் ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து புக் பண்ணி வாங்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம டெய்லி வந்து பண்ணக்கூடிய விஷயத்த வந்து நம்ம எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நம்ம இந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் பண்ணிடலாம். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சார்ஜர் வயர்ஸ் வந்து நம்ம வச்சுருப்போம். இதை வந்து நம்ம ஃப்ளக்கில் வந்து அப்படியே போட்டுட்டு கீழே விடுவோம். எடுத்துட்டு, அதாவது மொபைல்லேருந்து நம்ம சார்ஜ் போட்டு எடுத்துட்டு பசங்க வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் எடுத்து விளாடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஞ்சரான விஷயம். அதுக்கு வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நூலை வந்து நான் எடுத்துக்கிறேன். எந்த நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி கேப் வந்து விட்டுக்கோங்க. இந்த நூலில் கேப் விட்டுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி நூலை நல்லா சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 முடிச்சு வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது நல்லா வந்து உங்களுக்கு அவுறாமல் வந்து கிரிப்பாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் நம்ம ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, ரப்பர் பேண்டாக இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ளக் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக வந்து இந்த வயரை வந்து கீழே வந்து அப்படியே தொங்க விட்டுருவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தொங்க விடாமல் நம்ம சார்ஜ் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த நூலை வந்து இதில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டி விடும்போது பசங்க எடுத்து விளாட்றதுக்கு சான்ஸ் இல்லை, ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே வந்து நம்ம வால் ஹுக் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அதில் கூட இந்த நூலை வந்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டி விடும்போதும் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப், இந்த மாதிரி பசங்க யூஸ் பண்ண பாக்ஸ், நிறைய பாக்ஸ் வந்து வேணான்னு வச்சுருப்போம். அதை வந்து சூப்பரான விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வாட்ச்லாம் ஸ்டோர் பண்ணுற ஒரு ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகும்போது ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இது கூடிய வந்து இதோட சார்ஜர் வயரும் நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது உங்கள் ஹேண்ட் பேக்கில் இல்லை ட்ராவல் பேக்கில் வச்சிங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். இல்லை நம்ம வீட்லேயே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கூட இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பசங்களோ இல்லை நம்மளோ வந்து புக்ஸ் படிக்கும் போது பேப்பர் திருப்பும் போது நம்ம வந்து இப்படி திருப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா அதை ஒட்டிக்கும். ஸோ அதை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம நாக்கில் எச்சில் வந்து தொட்டு தொட்டு நம்ம எடுப்போம். ஸோ அதனால நிறைய பாக்டீரியாஸ் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க யூஸ் பண்ணும்போது ஸ்ப்ரெட் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
கையில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அந்த ஈஸியாக அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வரும். நிறைய புக்ஸ் படிக்கிறவங்களுக்குலாம் இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது புக்ஸுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காசு எண்ணும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய டைம் வந்து அதே மாதிரி எச்சில வந்து நாக்கில் தொட்டு இந்த மாதிரி கையில் வந்து காசை வந்து எண்ணுவோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் உடனே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து காலியாகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற லைட்டர். நம்ம லைட்டர் வந்து எப்போவுமே வாங்கும்போது ஒரே டைம் வாங்கும்போது நல்ல குவாலிட்டியான லைட்டராக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா வந்து அந்த லைட்டிங் வந்து வரும். அதே மாதிரி நம்ம லைட்டர் வந்து பற்ற வைக்கும் போது கேஸை ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்பீடில் வச்சு ஆன் பண்ணி நீங்கள் பற்ற வைப்பீங்க. சம்டைம்ஸ் லைட்டர் ஒர்க் ஆகலைன்னா நம்ம டொப்பு டொப்புன்னு போட்டு இந்த மாதிரி தட்டிகிட்டே இருக்கும்போது கேஸ் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் லைட்டரை வந்து பற்ற வைக்கும் போது இதை நல்லா ஃபுல்லாக ஸ்லோ சிம்மில் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பற்ற வைங்க. ஸோ அந்த மாதிரி பற்ற வைக்கும் போது உங்களுக்கு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பற்ற வைக்கும் போது அந்த அளவுக்கு வந்து வெளியே வராது. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே லைட்டர் வந்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பற்ற வைங்க. லைட்டை ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்ம லைட்டரை வந்து தூக்கி போட்டுருவோம். பட் லைட்டை ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீசன் இருக்குது. நம்ம கிச்சன்லேயே வச்சு யூஸ் பண்ணுறனால அதுக்குள்ளே வந்து நிறைய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் சேர்ந்துருக்கும். அதனால கூட லைட்டர் ஒர்க் ஆகாமல் இருக்கும். நம்ம லைட்டர் வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுரும். ஸோ லைட்டருக்குள்ளே ஒரு பட்ஸை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும், அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி நம்ம பர்னர், நம்ம எப்படி வந்து நம்ம சாப்பிட்ற தட்டை வந்து நம்ம டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த பர்னரை 2-3 நாளைக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். வீக்லி ஒன்ஸ், 15 days once வந்து இதை வந்து நல்ல ஒரு டீப் க்ளீனிங் வந்து கொடுங்க. ஸோ இதில் அடப்பு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நெருப்பு வந்து சரியாக வராத காரணத்தினால உங்களுக்கு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். அதனால கூட வீணான கேஸ் செலவு வந்து உங்களுக்கு வரும். ஸோ உங்களால் அந்த மாதிரி க்ளீன் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி 2 நாளுக்கு ஒரு வாட்டி பர்னரை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே சிலிண்டரை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பட்ஸில் வினிகரை தொட்டு லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணி க்ளீன் பண்ணாலே போதும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். ஸோ அதனால எந்த அடப்பும் இருக்காது. அடப்பு இல்லைனாலே கேஸோட ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதனாலையும் நீங்கள் கேஸை வந்து வீணாக செலவு பண்ணுறது மிச்சம் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து வேக வைக்கும்போது நம்ம பருப்பு தனியாக இந்த மாதிரி இல்லை மத்தியானத்துக்கு வந்து பொரியல் அந்த மாதிரிலாம் வைக்கிறோன்னா அதை தனியாக வேக வைப்போம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி தண்ணி நம்ம ஊற்றி வந்து வேக வைப்போம் இல்லையா, அதுலேயே வந்து நீங்கள் தேவையான பருப்பை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு அதுக்குள்ளே கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்குள்ளே வச்சிங்கன்னா 2 in 1 வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இட்லியும் வெந்த மாதிரி இருக்கும், அது கூடயே சேர்ந்து உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற காயாக இருந்தாலும் சரி, இல்லை பருப்பாக இருந்தாலும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். நிறைய வந்து இட்லி குக்கரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபில்டர், ஸ்ட்ரீம் ஃபில்டர் ஆப்ஷன் வந்து வரும் உங்களுக்கு. அதில் கூட நீங்கள் காயை வச்சு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் கூட நீங்கள் வந்து பருப்புலாம் வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சுடு தண்ணி வந்து குடிக்கிறோன்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு சூடு பண்ணுவோம். இது மாதிரி சூடு பண்ணுறனாலையும் உங்களுக்கு கேஸ் செலவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பெரிய குண்டால ஒரு வாட்டி போட்டு வச்சிட்டிங்கன்னா அதை எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃப்ளாஸ்க் வாங்கி வச்சுட்டு ஒரு நல்ல பெரிய ஃப்ளாஸ்கில் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதனாலையும் உங்களுக்கு வந்து கேஸ் வந்து வீணாக செலவு பண்ணுறதை நீங்கள் மிச்சம் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து சாப்பாடோ இல்லை குழம்போ வந்து எடுத்து சூடு பண்ணுவோம். சூடு பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டேரெக்டாக வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு பற்ற வச்சுருவோம். அந்த மாதிரி பற்ற வைக்கும் போது உங்களுக்கு கேஸ் செலவு அதிகமாக தான் ஆகும். ஏன்னா அதில் கூலிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ஹீட் வந்து ரொம்ப இழுக்க இழுக்க உங்களுக்கு ஸ்லோவாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஹீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டு உடனே வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வைக்காமல் ஒரு 2 நிமிஷம் வந்து வெளியே வச்சிங்கன்னா அந்த கூலிங்லாம் உங்களுக்கு கொஞ்சம் காம் டவுன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா சூடாயிரும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோன்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பில் வந்து குழம்போ இல்லை பாலோ வச்சுருக்கும் போது இந்த மாதிரி ஜன்னலை வந்து திறந்து வச்சிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய காற்றுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து குழம்பு பால்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்காது, கொதிக்காது. ஸோ எப்போவுமே வந்து ஜன்னலை லைட்டாக அந்த மாதிரி காற்று ரொம்ப அடிக்குதுன்னா சாத்தி வச்சுருங்க. சாத்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டாகி உங்களோட வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். கேஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிச்சமாயிரும். அது குழம்பா இருந்தாலும் சரி பாலாக இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் சாதம் வந்து குக்கரில் வச்சிங்கன்னா ஓகே. நம்ம நார்மலாக வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு குக்கரில் வைக்காமல் சாதம் வைக்கிறதா இருந்தால் அதுக்கு ஏற்ற குவான்டிட்டிக்கு ஏற்ற தண்ணி வைங்க. நிறைய பேர் நிறைய தண்ணி வச்சுருவோம். ஸோ அந்த தண்ணி நிறைய வைக்கிறதுனால அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சூடாகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் நிறைய இழுக்கும். அந்த மாதிரி இழுக்காமல் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு ஏற்ற மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக தண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் கேஸை வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து எப்படி வந்து செலவு பண்ணாமல் மிச்சம் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு மணி சேவிங் டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.